எங்களுக்கே நியூஸ் வந்துருச்சு, இங்கே கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டருக்கு மேலே பதிவாக போகுதுங்கிறதுனால தான் நானே ஊரை விட்டு ஓடினேன். எனக்கே தகவல் வரப்போ முதலமைச்சருக்கு தகவல் வரலன்னு சொல்றது எனக்கு வேடிக்கையாக இருக்குது. தேர்தல் நெருங்குற நேரம், இந்த நேரத்தில் மக்களுக்கு போய் உதவி செஞ்சால் நாளைக்கு அவங்க நம்ம கவனம் திரும்புவோம் அப்படின்னு நாளைக்கு தேர்தலுக்காக ஸ்டண்ட் அடிக்க தெரிஞ்சது இல்லை. ஆட்சியில் இருக்கிறப்ப ஏன் அதை நீங்கள் செய்யலை அப்படிங்கிறது எனக்கு வருத்தம். அது ஏன் செய்யலைங்கிறது ஒரு பக்கெட் என்ன அப்படின்னீங்கன்னா, கட்சியில் இருக்கக்கூடிய மாநகராட்சி கவுன்சிலர்ஸ், கட்சியோட நிர்வாகிகள் வேணும்னே எல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டான். நீங்கள் சமீபத்தில் குடியாத்தம் குமரன் பேசுகிற அந்த விஷயத்துல கூட அவர் சொல்றது அதுதான். அவரும் தலைமை கழக பேச்சாளர் தான். அவர் என்ன சொல்றாரு, துரைமுருகன் நீங்கள் சம்பாதிங்க வேணாம்னு சொல்ல, கட்சியார நாலு பேத்துக்கு செய்யி. குடியாத்தம் குமரன் சொல்ற மாதிரி அறுபதாயிரம் கோடி நாளைக்கு துரைமுருகன் சம்பாதிச்சாருன்னா ஸ்டாலின் அமைதியா கை கட்டி வேடிக்கை பார்க்குற அளவுக்கு அவ்வளோ நல்லவரா? அவ்வளோ சம்பாரிச்சிருக்க, என் வீட்டுல கல்லா கட்டாம நீ எப்படியா கல்லா கட்டன்னு கேட்பாரா மாட்டாரா? சிக்கலே என்னன்னா சார், இவர் சிஎம் களத்துல இறங்குறது கிடையாது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சு, தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு, நூறு சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு அதெல்லாம் நம்மளுக்கு காட்டின மாதிரியே தான் சிஎம்முக்கும் டிவியில காட்டினது. இங்க பிரச்சனையே என்ன தெரியுமா, இவங்க வாய் தான், திமுக அமைச்சர்கள் வாய் தான், சும்மா இல்லாம அரை அடி கூட நிக்காது. நீங்க ஆபீசர்கள் கல்லா கட்டுகிறார்கள் திமுக ஆட்சியில. அம்மையார் ஜெயலலிதாலாம் தொங்க விட்டுருவாங்க. திமுக ஆட்சியில அதிகாரிகள் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாரும் நல்லா ஈசிஆர்ல வீடு வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு முன்னாடி எல்லாம் பீச் ரோடு பிஸியா இருக்கும், மினிஸ்டர் சிஎம் மூவ்மெண்ட் இருக்குன்னு. இப்பெல்லாம் ஃபுல்லா பாருங்க, எல்லாம் ஈசிஆர் ரோடு தான். E C R to Adyar Royapuram road, இதுதான் நாளைக்கு ஃபுல் விஐபி மூவ்மெண்ட். எல்லா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரும் ஈசிஆர்ல பங்களா. இங்க பிரச்சனை என்னன்னா தண்ணி நிக்குது, அதுக்கு அவங்க நின்று என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான். எங்கேயுமே கிடையாது. நீங்க நான் உண்மையில
சார், இப்போ சவுத்துல எல்லாம் பெஞ்சது வரலாறு காணாத மழைங்க சார்.
சார், நான் அதே மழை நாளைக்கு சென்னையில பெஞ்சிருந்தா சென்னை என்ன ஆயிருக்கும் தெரியுமா? சிட்டிசன் படம் மாதிரி அத்திப்பட்டின்னு ஒரு ஊரே இல்லாம போச்சுங்க. அது மாதிரி சென்னையே இல்லாம போயிருக்காங்க. அதே நூத்தி பத்து சென்டிமீட்டர் சென்னை தாங்குமா சொல்லுங்க?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு பாஜகவினுடைய ஓபிசி பிரிவின் மாநில பொதுச் செயலாளர் திரு trichy surya அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனை இப்போ மழைங்க சார். மழையை வந்து சென்னையில் வந்து மிக்ஜாம்னால ஒரு உருவானது. இப்போ சவுத்தில் வந்து மழை அங்கேயும் பேஞ்சிட்டு இருக்கு. இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எந்த அளவுக்கு கையாண்டிருக்கு அப்படிங்கிறது குறித்து பல்வேறு பேசுபொருள்கள் இருக்கும்போது ஆஹ் அதுக்குள்ள இன்னும் உள்ள வந்து நிறைய பேச வேண்டியிருக்கு. அதுல உங்களோட பார்வை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் நான் வந்து இங்கே பாருங்க, இயற்கை பேரிடருங்கிறதையும் ஏற்றுக்கிறோம், இல்லைன்னா சொல்லலை. நீங்கள் வந்து ஒரு சிம்பிளான விஷயம், இப்போ அவங்க சரியாக வந்து வானிலை ஆய்வு மையத்தில் எங்களுக்கு சரியாக கணக்கு சொல்லலை, அதனால நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல அப்படிங்கிறாங்க. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல. நான் அதுக்கு முன்னாடி சென்னையில் தான் இருந்தேன். எங்களுக்கே நியூஸ் வந்துருச்சு இங்கே கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டருக்கு மேலே பதிவாக போகுதுங்கிறதுனால தான் நானே ஊரை விட்டு ஓடினேன். எனக்கே தகவல் வரப்போ முதலமைச்சருக்கு தகவல் வரலன்னு சொல்கிறது எனக்கு வேடிக்கையாக இருக்குது. நீங்கள் அவங்க அழகாக சொல்லிட்டாங்க, மூணு கேட்டகரி தான் இருக்குது, ரெட்டு, ஆரஞ்சு, க்ரீனு. இருபது சென்டிமீட்டருக்கு மேலே வந்தாலே ரெட்டு.
Red alert.
நான் ரெட்டுன்னு கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே இத்தனை வேணும்னு நீ கரெக்டாக சொன்னாதான் நான் அதுக்கேற்ற மாதிரி நான் ரெடியாக நிற்பேன் அப்படின்னு சொல்கிறத எப்படி ஏற்றுக்க முடியுங்கிறாரு அவர். எங்களுக்கு எனக்கே வந்துச்சு, இவங்க வந்து இப்போ கவர்மெண்ட் சைடு மறைக்கிறாங்க, இது புயல் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து அப்போ வந்து இங்கே தாக்குற மாதிரி இருந்துச்சு. சென்னை ஹார்பர் லைனில் வந்து தாக்குற மாதிரி இருந்த சூழ்நிலையில இங்கே கண்டிப்பாக நாற்பத்தஞ்சு சதவீத சென்டிமீட்டர் வந்து பதிவாக போகுது, அதனால ஊர் வெள்ளம் ஆயிரும்னு சொன்ன சூழ்நிலையில நானே இங்கேருந்து கிளம்பி போகிறப்ப எப்படி உங்களால் நாளைக்கு சரியான தகவல் வரலன்னு சொல்கிறாங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல.
அப்ப நீங்க இங்க களத்துல இருக்கணும்னு நினைக்கலீங்களா மக்களுக்காக?
சார் முதல்ல என்னைய காப்பாற்றிக்கணும், அப்புறம் தான் நான் ஊரில் இருக்கவங்கள காப்பாற்ற போக முடியும். இங்கே என்ன நிலைமைன்னு உங்களுக்கு இந்த ஊரை பற்றி தெரியுமில்ல, நம்ம எந்த லெவலுக்கு இங்கே தான்ப்பா வந்துருச்சு, இந்த அளவுக்கு வந்துருச்சுங்கிறதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தது என்ன செய்யலாம்னு யோசிக்க முடியும். எந்த அளவுக்கு வரும்னே தெரியாதப்ப நீ இங்கேயே இரு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. நீங்கள் அது ஒரு தவறுன்னு நான் நான் பார்க்கறது. இன்னொரு பக்கத்து எனக்கு இதில் ப்ளஸ், அதான் மைனஸையும் சொல்லிடுறேன், அது எதனாலங்கிறதையும் சொல்கிறேன். மக்கள் இந்த தடவை எல்லா இடத்துலையுமே குரல் கொடுத்தது ஒன்றே ஒன்று தான், தண்ணியில் இப்படி விட்டுட்டியே, நீ இதை சரியா நாளைக்கு வாரி வெளியில தண்ணியை விட்டுருக்கலாமேங்கிறதெல்லாம் இல்லை, எங்களை தேடி யாரும் வரல, எங்களுக்கு தேவையானது எதுவும் கிடைக்கல. இது ரெண்டு தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பேச விரும்புறது, இது ரெண்டு விஷயம்தான். இது ஏன் அப்படின்னா, நீங்கள் அதிமுக ஆளுங்கட்சியில இருந்தப்ப கோவிட் சமயத்துல திமுக நாளைக்கு எவ்வளோ இடங்கள்ல நாளைக்கு ஆளுங்கட்சியை விட அதிகமான இடங்கள்ல நாளைக்கு நீங்கள் கொண்டு போய் நலத்திட்டங்கள் நடத்துனீங்க, மக்களுக்கு மெடிக்கல் கேம்ப் நடத்துனீங்க. நீங்கள் ஒரு ஜே அன்பழகன் ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தோட மன்னராக இருந்தவர், அவரை வந்து நாளைக்கு இந்த மாதிரி அலைய விட்ட கோவிட் வந்து அந்த ஆளுக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையான நபர்கள் கோவிட் வந்துச்சு திமுக மாவட்ட செயலர்கள் எல்லாருமே அந்த அளவுக்கு போ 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 போன்னாங்க. ஏன்னா அந்த சமயத்துல உங்களுக்கு தேர்தல் நெருங்குற நேரம், இந்த நேரத்துல மக்களுக்கு போய் உதவி செஞ்சா நாளைக்கு அவங்க நம்ம கவனம் திரும்புவோம் அப்படின்னு நாளைக்கு தேர்தலுக்காக ஸ்டண்ட் அடிக்க தெரிஞ்சது இல்லை. ஆட்சியில இருக்கிறப்ப ஏன் அதை நீங்க செய்யலை அப்படிங்கிறது எனக்கு வருத்தம். அது ஏன் செய்யலைங்கிறது ஒரு பக்கத்து என்ன அப்படின்னீங்கன்னா, கட்சியில இருக்கக்கூடிய மாநகராட்சி கவுன்சிலர்ஸ், கட்சியோட நிர்வாகிகள் வேணும்னே எல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டான். திமுக நிர்வாகிகள் அவ்வளோ பேரும் வீட்டில் படுத்துக்கிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் இதே ஒய்எம்சிஏ கிரவுண்டில் பொதுக்குழு நடந்துச்சு தேர்தலுக்கு முன்னாடி. அப்போ ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், அப்போ தான் அந்த சர்வாதியாக மாறுவேன் அப்படின்லாம் டைலாக் விட்டாலும் அப்போ தான் அப்போ ஒரு டைலாக் சேர்த்து விட்றாரு. பத்து வருஷம் எதிர்கட்சியாக இருந்துட்டோம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வேலை செய்கிறேன், என்னால் இவ்வளோதான் முடியும். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்தாதான் நாளைக்கு நம்மளால வர முடியும். இன்னொரு அஞ்சு வருஷம் அடி விழுந்துச்சுன்னா கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடும். நம்ம எல்லாரும் பிழைச்சி நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாதான் எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உழைக்கணும்னாரு. ரைட்டா? இந்த Statement ஒரு பக்கெட் வச்சிருங்க. எல்லா பேரும் உண்மையிலே வேலை பார்த்தா எனக்கு தெரிஞ்ச கோவிட் சமயத்துலலாம் நான் எனக்கே நானே என் மாவட்டத்திலேயே கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபாய்க்கு மேலே என்ன தனிப்பட்ட முறையில் பொருள் வாங்கி கொடுத்துருக்கேன் கட்சி சார்பாக. இது மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் கட்சிக்காரவங்க அவங்களோட கை காசு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ குறைஞ்சது கண்டிப்பாக டிஎம்கேல ஒரு பொறுப்புல இருந்தாங்கன்னா அவங்க அஞ்சு லட்சம் ஆச்சு மினிமம் கோவிட் டைம்ல ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த அளவுக்கு எல்லாம் எடுத்து கட்டி செஞ்சாங்க. நீங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஒருத்தரையும் கண்டுக்கல. நீங்க சமீபத்துல குடியாத்தம் குமரன் பேசுற அந்த விஷயத்துல கூட அவர் சொல்றது அதுதான். அவரும் தலைமை கழக பேச்சாளர் தான். அவர் என்ன சொல்றாரு, துரைமுருகன் நீங்க சம்பாதிங்க வேணாம்னு சொல்ல, கட்சியார நாலு பேத்துக்கு செய்யி. அதுலயும் ஒரு அரசியல் இருக்குது. அவ அவருடைய அந்த இதுலயே பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அவர் ஏன் நாளைக்கு துரைமுருகனை டார்கெட் பண்றாரு அப்படின்னா ரெண்டு அமைச்சர்களோட தூண்டுதல்ல தான் அவருடைய பேச்சு அமையுது. அந்த ரெண்டு அமைச்சரோட பேர் அவரே சொல்லிடுறாரு. நேரு அவர்களும் ஏவாவேலு தான் காரணம். ஏன் நாளைக்கு துரைமுருகனை தாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுதான் துரைமுருகன் சொல்ற, இந்த கட்சிக்குள்ளார இருக்கிறவன் போட்டு விடுறதுனாலதான் இங்க எல்லாம் அழியுது. ஏன் நாளைக்கு துரைமுருகனை தாக்குறீங்கன்னா ஏவாவேலு வீட்டுக்கு ரைடு வரீங்க, பொன்முடி வீட்டுக்கு ரைடு வரீங்க. இப்போ நேரு எப்படா என் வீட்டுக்கு வரும்னு காத்துக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கெல்லாம் ரைடு வருது, உன் டிபார்ட்மெண்ட்லயும் பிரச்சனைன்னு தெரியுது. ஆனா உன் வீட்டை விட்டுட்டு எதுக்கு மணல் குவாரியை மட்டும் போய் ரைடு பண்றாங்க? அங்கிருந்து உனக்கு தானே வருது. இப்ப குடியாத்தங்குமரன் சொல்ற மாதிரி அறுபதாயிரம் கோடி நாளைக்கு துரைமுருகன் சம்பாதிச்சாருன்னா ஸ்டாலின் அமைதியா கை கட்டி வேடிக்கை பார்க்குற அளவுக்கு அவ்வளவு நல்லவரா? ஓ, அவ்வளவு சம்பாரிச்சிருக்க, என் வீட்டுல கல்லா கட்டாம நீ எப்படியா கல்லா கட்டன்னு கேட்பாரா மாட்டாரா? சார், குடியாத்தம் குமரனுக்கு தெரியுது, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியலங்கிறாரு. என்னால அதை யாருனால அதை ஏத்துக்க முடியும்? இவர் இவரை சம்பாதிக்க விட்டுட்டு இவர் கம்முன்னு இருந்துருவாரா? இது மாதிரி திமுக அமைச்சர்கள் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப சகஜமான விஷயம். ஆனா என்னன்னா குடும்பத்தை மட்டும் சம்பாதிக்கணும், அந்தந்த அமைச்சர்கள் மட்டும் சம்பாரிச்சுக்கணுங்கிறப்ப நீங்க கீழே கட்சிக்காரன் எல்லாத்தையும் விட்டீங்க. என்னைக்கு ஒரு கட்சியில கிரவுண்ட் லெவல்ல
இல்ல சார், இப்ப நீங்க கட்சிக்குள்ள இருக்கிற இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால யாரும் களத்துக்கு வரல அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, களத்துக்கு வரல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இது எல்லாமே நம்ம நிவாரண பணிகளை பேஸ் பண்ணி தான் பண்றோம், மீட்பு பணிகளை பேஸ் பண்ணி. மத்தியிலிருந்தே குழு வராங்க, அவங்க வந்து பார்த்துட்டு சொல்றது ஓகே தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க சைடு கரெக்டா பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லி சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு முதல்வர் பெருமையா சொல்றாரு.
சார் அவரு இதுலயே தெரியலையா, நாளைக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்களாம் எனக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும் வாங்குவாரு, அப்பெல்லாம் ஒன்றிய அரசுன்னாரு. கரெக்டா நீங்க ரொம்ப சுயலாபமா தெரியலையா, காசு வேணுங்கிறப்ப மட்டும் மத்திய அரசுன்னு வாயில இருந்து வருது, மற்ற நேரத்துல ஒன்றிய அரசுன்னீங்க. மற்ற நாள்லாம் நாளைக்கு நாங்க ஏதாவது தமிழ்நாட்டை பத்தி பேசுறோம், தமிழ் மொழியை பத்தி பேசுவோம், திருக்குறளை பத்தி பேசுறோம், திருவள்ளுவரை பத்தி பேசுறோம், பாரதியாரை பத்தி பேசுறோம்னா கிண்டல் பண்ணாரு. இன்னைக்கு இதே மேல இடத்துல வந்து வந்து உங்க கவர்மெண்ட் நல்லா இருக்கு, தமிழ்நாட்டுல நல்லா செய்றீங்கன்னு சொன்னா அதை பெருமையா பேசுறாருங்கிறீங்க. நீங்க செய்யாத ஒருத்தனை சே நீங்க தாண்டா என்ன திட்டுறீங்க, வர்றா அவனே வந்து என்ன பாராட்டிட்டு போயிட்டான் அப்படிங்கிறத அவர் சந்தோஷப்படுறாருன்னு நினைச்சுக்காங்க. நீங்க சத்தியமா உங்க செயல்பாடுகள்ல ஜீரோ சார். வெளிப்படையா சொல்றேன், நீங்க ஒரு சாதாரணமா ஒரு மணி நேரம் நம்மளால பாத்ரூம்ல தண்ணி வரலன்னா கூட தாக்கு பிடிக்க முடியாது.
நீங்கள் அஞ்சு நாளைக்கு நீங்கள் இப்போ உங்கள் பிர பிரியா மேயர் பேசுகிறாங்க, நான் என்னோட முகநூல் பதிவுலையும் போட்டேன், நீங்கள் உங்களோட இதில் கூட ஐ தமிழ் நியூஸில் கூட போட்டிருந்தீங்க. அவங்க வீட்டு வாசலில் நின்று மக்கள் சூழ்ந்து பேசுகிறாங்க. நீங்கள் அதில் ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த கவனிச்சிங்கன்னா அவங்க பதில் சொல்கிறாங்க, அவங்க பேசுகிறாங்கங்கிறத ஏற்றுக்கோமே தவிர அவங்க சொன்ன விஷயங்கள், கரண்ட்டுக்கு ஈபிக்கு பேசிட்டேன் சீக்கிரம் வந்துடும், போட்டுக்கு சொல்லியிருக்கேன் அதுவும் சீக்கிரம் வந்துடும், பாலுக்கு சொல்லிட்டேன் அதுவும் காலையில் வந்துடும் அப்படின்னா அப்போ ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அப்போ அது வரைக்கும் எங்கேயுமே எதுவுமே வரலன்னு. மக்கள் முற்றுகையிட்டு மூணு நாளாக போராட்டம் பண்ணி நாளைக்கு உங்களை மேயரை நேரில் வந்து நாங்கள் தாம்மா இது இந்த வார்டில் நீ ஜெயிச்சனால தாம்மா நீ மேயர் ஆனால் நான் தாம்மா உனக்கு ஓட்டு போட்டதுன்னு வம்பிழுக்கிறப்ப கூட அவங்க நான் இங்கெல்லாம் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் சொல்லியிருக்கேங்கிறாங்க. அப்போனா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இது வரைக்கும் எதுவுமே வரலங்கிறத வர சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறத தானே ஒத்துக்கணும் சார். கர நீங்கள் கரண்ட்டை கூட நீங்கள் சொல்லுங்கள், தண்ணி நின்றுச்சு அதனால நம்ம அதை அதை நான் அதை வந்து நான் எதுவுமே பேச மாட்டேன், இவங்க வேணும்னே செயற்கையாக பண்ணாங்க அப்படி இப்படின்னு. நீங்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸு ஃபஸ்ட்டு வந்து தண்ணியே நிற்கலை அப்படின்னு ஒரு மனநிலையை தான் கொண்டுட்டு போனாங்க. எல்லாரும் இந்த யூடியூப் சேனல்ஸு அங்கங்கே நாளைக்கு ஒரு சில நபர்கள் தன்னுடைய முகநூல்ல இதெல்லாம் வந்து இங்கே பாருங்க இவ்வளோ நிற்கிதுன்னு நியூஸ் மாறுறப்ப தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட ஃபோக்கஸே வேற மாதிரி மாறுது.
குறிப்பா வட சென்னை தொடர்பான விஷயங்கள்லாம் வெளியில கொண்டு
ஆமாம், நீங்கள் மக்களுடைய மனநிலையை தமிழ் சென்னைக்குள்ளார தான் கரண்ட் கட் ஆயிருச்சுல, இங்கே யாருக்கும் எதுவும் தெரியாதுல்லன்னு சொல்லி வேற மாநிலங்களுக்கோ வேற மாவட்டங்களுக்கோ நாளைக்கு இங்கே நடக்கக்கூடிய அவலத்தை தெரியக்கூடாதுன்னு பண்றதுக்கு அவ்வளோ கவனம் செலுத்துறீங்க. ஆனால் நீங்கள் மக்களை நாளைக்கு மீட்கிறதுக்கு யோசிக்கல சார். அவங்க எல்லாரும் எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் எல்லாரும் எதிர்பார்த்தது ஒரு கேன் தண்ணி இல்லை பால். இதை நாளைக்கு ஒரு வீட் டோர் டு டோர் கொடுக்க முடியாது அவங்களால. ஒரு லாரியை கொண்டாந்து ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு நெஞ்ச அளவுக்கு தண்ணி இருக்குது, வேணும்னா வந்து நீங்கள் குடிச்சிட்டு போங்க அப்படின்னா இது இயல்பான காலகட்டமா? நீங்கள் அதை முதல்ல யோசிக்கணுமா? அமைச்சர் வந்து பால் கிடைக்கல அப்படிங்கிறாங்க, நாளைக்கு போய் பால் பூத்தில் நாளைக்கு போய் ஆய்வு பண்ணுறாரு காலையில். உங்களை என்ன கேட்டாங்க? எதிர்பார்த்த அளவுக்கு நாளைக்கு பா விலைவாசி ஏற்றலாமா? அதாவது நீங்கள் கோவிட் சமயத்தில் நாளைக்கு நீங்கள் ஒரு பொருளை கூட விலை சொன்னீங்கன்னா அது வேற. நீங்கள் மக்கள் இயல்பு நிலைக்கே தத்தளிக்கிறாங்க. ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு நாள் வேலை காசு போச்சேங்கிற நிலமையில நாளைக்கு ஒரு அஞ்சு நாள், இப்போ எப்படி இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பதினஞ்சு நாளைக்கு வேலை போச்சு. அஞ்சு நாள் தண்ணியில் போச்சு, அப்புறம் வீட்டை மீட்க போச்சு, அதுக்கப்புறம் அஞ்சு நாள் திரும்பி இயல்பு நிலைக்கு போகிறதுக்கு போயிடும். அப்படி இருக்கிறவங்ககிட்ட நீ முப்பது ரூபா பாலுக்கு அறுபது ரூபா கொடு, ஐம்பது ரூபா வாட்டர் சார் போட்டுக்கு காசு வாங்கினா நாளைக்கு இது என்ன அர்த்தம்? மாநகராட்சி சார்பாக நீங்கள் ஏற்பாடு பண்ணுறீங்க ஸ்டாஃபுங்களை போட்டு வாட்டருக்கு அங்கங்கே அந்த தண்ணி இறைக்கிறதுக்கெல்லாம் மிஷின் வச்சாங்கிறாங்கல்ல, அது எல்லாம் வச்சுட்டு கரண்ட் இல்லைல்ல, அவன் மிஷினை வச்சு கணக்கு காட்டிட்டு மிஷின் வச்சிருக்கான், கரண்ட் வந்தோன்னா சொரு ரெண்டு அவன் பாட்டுக்கு போயிடறான். மிஷின் இருந்துச்சு, தண்ணியும் நின்றுச்சு, க்ளீன் பண்ணல, ஃபுல்லாக சாக்கடை தண்ணி. நீங்கள் பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா ஏறின எல்லாமே அதே அளவுக்கு தான். நீங்கள் தண்ணி பா பால் பாக்கெட்டும் சரி தண்ணி கேனும் சரி இயல்பான தேவைகளை அவங்க செய்யலை அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. இதுக்கு நேரடியாக இறங்கியிருக்கணும். இதோடைய முதலமைச்சருக்கு வந்து நான் இதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, நாலாயிரம் கோடி அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இந்த ட்விட்டர்லேயே ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆனதில்ல.
இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அரசியல்வாதிகள் தளத்துல கூட பொதுமக்களுக்கு போய் சேராத விஷயம், அரசியல்வாதிகள் கூட ஓரளவுக்கு தெரியும். கார்த்திகேயன் ஐஏஎஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறார். இவர் இவர் யாரு அப்படின்னா, அதிமுகவோட ஆட்சி காலத்துல சென்னை மாநகராட்சியோடைய ஆணையராக இருந்தவர். இதே எதிர்கட்சி தலைவராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்தப்ப சட்டமன்றத்துல ஸ்மார்ட் சிட்டி ஊழல்ல இவ்வளோ பணங்கள் கையாடல் பட்டிருக்கு, அதுக்கு இவர் தான் காரணம்னு பிரச்சனை பண்ணி அவையை நடக்க விடாம அளவுக்கு முடக்கி இவரை வந்து நாளைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ற அளவுக்கு பிரச்சனை பண்ணாரு. இதே முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப இவர் பண்ணது. இப்ப இவரை கொண்டாந்து இவங்க தான் நாளைக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை இணை இயக்குனராக அங்கே டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியா போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா, தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் இருந்த இலாக்கா அது. அதுல இவரை கொண்டாந்து ஹையர் எஜுகேஷன் எங்க பொன்முடி டிபார்ட்மெண்ட்ல இருந்தவரை கூட்டிட்டு வந்து இப்ப நேரு டிபார்ட்மெண்ட்ல வச்சிருக்கிறாங்க. இவர் சீஃப் செக்ரட்டரி இதுக்கு முன்னாடி இருந்த டிபார்ட்மெண்ட்ல இவர் இருந்தாருன்னு சொல்லிட்டு இவர் தான் அடுத்த சீஃப் செக்ரட்டரிங்கிற அளவுக்கு இங்க அதிகாரிகள் மத்தியில இவருக்கு ஒரு பயம், மரியாதை, இவருக்கு அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ். இந்த நாலாயிரம் கோடியை கையாண்ட புண்ணியமா இவர் தான். சரியா ஹேண்டில் பண்ணாம விட்டது இவர் தான். ஸ்கேம் பண்ணாங்கன்னு சொல்லி சார் நீங்களே அறப்போர் இயக்கம்
சார் நான் இல்லை சார், நாலாயிரம் கோடி இல்லை, ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி தான். அதுக்கப்புறம் கே என் நேரு அவர்கள் பேசினார்.
இல்ல இல்ல செலவு பண்ணது சார், மொத்தமா ஒதுக்கப்பட்டதை ஆட்டையை போட்டதை மட்டும் நான் கேட்கல. நீங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு
இல்லை, பணிகள் முடிஞ்சது. அது இதெல்லாமே வடிகால் வசதியை போயிருந்த
ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு மட்டும்தான் வேலை பட்டதா கணக்கு காட்டிவிட்டு நீங்க அதுக்கு உண்டான கமிஷனை சொல்றீங்க. எப்படி இருந்தாலும் நாலாயிரம் கோடி ஒதுக்குனா தானே, என்னைக்கா இருந்தாலும் அந்த கமிஷனை எடுக்க தான் போறீங்க, நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. இவர் தான் அதை முழுசா கையாண்டவர். சார் நான் ஒண்ணே ஒன்று கேட்கறேன், வெளிப்படையா சொல்லுங்க. தமிழ்நாட்டில் திறமையான ஐஏஎஸ் அதிகாரிகள் இல்லாத மாநிலம் கிடையாது, ரைட்டுங்களா? நீங்க அவங்க அமுதா ஐஏஎஸ் சொல்லுங்க, நீங்க அதே அவர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸும் சரி, இவர் ககன்தீப் சிங் அவரும் ஐஏஎஸும் சரி, இவங்க எல்லாருமே மாநகராட்சி சம்மந்தப்பட்டு இதே டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல அவங்க இருக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே வந்து சுனாமியிலேருந்து கஜா புயல்லேருந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ஃப்ளட்டுலேருந்து இது எல்லாத்தையுமே சமாளித்தவங்க, எக்ஸ்பர்ட் டீம். நீங்கள் கலைஞர் சமாதி அமைக்கணும், கர இறுதி நேரத்தில் தீர்ப்பு வந்துச்சு, நாளைக்கு இவங்க இருந்தால் தான் சரியாக செய்வாங்கன்னு சொல்லி அப்போ அதிமுக காலகட்டத்தில் அமுதா ஐஏஎஸ் நாளைக்கு நீங்கள் வேணும்னு வேலைக்கு வாங்குறவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்கள இந்த ஏன் நீங்கள் இதை கையாள விடலை? இது ஏன் இந்த விஷயம்னா நான் சொல்கிறேன், இது கார்த்திகேயன் ஐஏஎஸ் தான் இந்த நாலாயிரம் கோடி ஹேண்டில் பண்ணி இந்த ஃப்ளட்டு வடிகால் வாரியை தான் பார்க்குறாரு. இதை சரியா செயல்படுத்தலை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சிக்கலே என்னன்னா சார், இவர் சிஎம் களத்தில் இறங்குறது கிடையாது. அவருக்கு ரிப்போர்ட்டு, இந்த ஃபண்டு, அவர் ஒன்ஸ் முன்னாடிலாம் சொன்னார், என்னுடைய ரூம்ல டேஷ்போர்டு வச்சிருக்கிறேன், எந்தெந்த நிதி ஒதுக்கப்பட்டதோ, எத்தனை சதவீதம் வேலை நடத்தப்பட்டது, மீதி எவ்வளோ பாக்கி இருக்குதுன்னு வருங்கிறார்ல, அந்த வருங்கிற சார்ட்டுக்காக இதை ரெடி பண்ணது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சு, தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு, நூறு சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு அதெல்லாம் நம்மளுக்கு காட்டின மாதிரியே தான் சிஎம்முக்கும் டிவியில காட்டினது.
அதை அதெல்லாம் சும்மா சார். இங்கே பிரச்சனையே என்ன தெரியுமா? இவங்க வாய் தான், திமுக அமைச்சர்கள் வாய் தான். சும்மா இல்லாமல் அரை அடி கூட நிற்காது, காவாசி கூட நிற்காது, எவ்வளோ பெரிய மழை பெஞ்சாலும் சரி அரை மணி நேரத்தில் ஓடி போயிடும் கடலுக்குள்ளார அப்படின்லாம் இவங்க வாயை விட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. இப்போ நம்ம ஏதாவது சொல்லி நாளைக்கு அவங்கள மாட்டி விட்டோமா? அவங்களே சொல்லி தான் அவங்கள மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இதே திருமாவளவன் கேட்குறாரு, கொடுங்களேன் நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்கிறீங்களா, வெள்ளை அறிக்கை கொடுங்கிறாங்க, ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க? இப்போ வந்து இத்தனை சதவீதம் அத்தனை சதவீதம் அப்படிங்கிறீங்க. இந்த நாலாயிரம் கோடிக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது, ஞாபகம் இருக்குதா? சொத்து வரி நூறு இரநூறு விழுக்காடு ஏற்றுனாங்க. ஏன்டா ஏத்துறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை மத்திய அரசு பணம் நம்ம கொடுக்கணும், அதை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுன்னா நாளைக்கு சொத்து வரி ஏற்றுனாதான் நான் கொடுப்பேன்னாங்க, அதனால தான் ஏற்றணும் அப்படின்னு நாளைக்கு சொன்னாங்கல்ல. அந்த வரியை ஏற்றிட்டு பணம் வாங்கினது இந்த பணம் தான். அந்த பணத்தை வாங்கி நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் இப்போ ஆட்டையை போகிறதுக்கு இப்பயும் நீங்கள் எனக்கு இன்னொரு ஐயாயிரம் கூட எட்டாயிரம் கூடங்கிறது நீங்கள் மீட்பு பணிக்காகவோ பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கேட்குற மாதிரி தெரில. இதில் சரியாக பண்ண முடியல, இதையாச்சும் பார்த்து ஏதாவது கொடுங்கங்கிற மாதிரி தான் இருக்குது சார். பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்கள் இதே இப்போ அமுதா ஐஏஎஸ் அவர்களோ இல்லை ராதாகிருஷ்ணன் அவர்களோ இல்லை ககன்தீப் சிங் ஐஏஎஸ்லாம் இவங்க யாராவது மீட்பு பணியில் நீங்கள் இன்சார்ஜ் போட்டிருந்தா தூர்வாரண பணி சரியாக செய்யலை, இதனால தான் இங்கே நின்றுச்சு. ஒரு சில இடங்கள்ல மக்கள் சொன்னதை நான் பார்த்தேன். நான் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக இங்கே குடியிருக்கிறேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி இங்கே தண்ணி வந்ததில்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃப்ளட்டில் கூட ஒரு ஏரியாவில் எனக்கு இங்கே தண்ணி வந்ததில்லை. ஆனால் இப்போ நாளைக்கு நெஞ்சளவுக்கு தண்ணி நிற்கிதுங்கிறாங்க. நல்லா பார்த்துக்கங்க, தமிழ்நாடு பெருசாக சென்னையில் பேசக்கூடிய வெள்ளம் வந்தப்போ கூட எங்கள் ஏரியாவுக்கு வெள்ளம் வரல, ஆனால் இப்போ தண்ணி நிற்கிதுன்னா அப்போ எங்கேயோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குல்ல. இதை ஏன் திரும்பி கார்த்திகேயன் ஐஏஎஸை கொண்டாந்து இது உள்ளார விடுறாங்க அப்படின்னா, தப்பு செஞ்சவர் தானே நாளைக்கு அதை பூசி முழுக முடியும். மீட்பு பணிக்கு ஏன் சார் அவரை போடணும்? நீங்கள் சொல்லுங்க. அவரோடைய இலாக்காங்கிறது நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கும் குடிநீர் வாரியத்துக்கும் தான் அவர் நாளைக்கு பொறுப்பில் இருக்கிறார். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கும் மக்கள் யூனிட்டுக்கும் ஏன் போட்டீங்க? எதனால அப்படின்னா, நேரு அவர்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாளைக்கு திரும்பி கார்த்திகேயன் ஐஏஎஸ் இதுல இறக்குறாரு. அவர் தான் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர். இதுல ஊழல் நடந்திருக்கு, இதுல நாளைக்கு சரியா செயல்படுத்தல, இந்த பணம் வந்து நாளைக்கு தேவையானதை மக்கள் பிரச்சனையை தீர்க்கல, இது நாளைக்கு மக்கள் அதிகாரிகளாலையும் அமைச்சர்களாலையும் கையாடல் பண்றதுக்குன்னா அதுக்கு காரணம் முக்கியமா கே என் நேரு தான். அவர் தான் நாளைக்கு பண்ணது. இவர் கார்த்திகேயன் ஐஏஎஸ் வச்சு பண்ணது. கார்த்திகேயன் ஐஏஎஸ்க்கு இன்னைக்கு ஸ்டாலின் கிட்ட நல்ல மவுசு. அவர் என்ன சொன்னாலும் அவர் கேட்கிறாரு. உதயச்சந்திரனுக்கு அடுத்தது கார்த்திகேயன் ஐஏஎஸ்க்கு கவனங்கள் அதிகமாக கொடுக்குறாரு. இப்ப ஒரு பொன்முடியோட இலாக்கா ராஜகண்ணப்பனுக்கு போனது கூட கார்த்திகேயன் ஐஏஎஸ் நான் ஆலோசனைப்படி தான். அந்த அளவுக்கு வச்சிருக்கிறவங்க கிட்ட நீங்க இதுக்கு என்னத்துக்கு நான் கேட்கறேன்னா, அதிகாரிகளை நம்புறீங்க, நீங்க உங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க, களத்துல போய் பார்க்க மாட்டேங்கிறீங்க, மக்களுக்கு நாளைக்கு செய்ய மாட்டேங்கிறீங்க, ஆபீசருங்க சொல்றதை வச்சுக்கிட்டு செய்யறீங்க. ஆபீசர்கள் கல்லா கட்டுகிறார்கள். திமுக ஆட்சியில அம்மையார் ஜெயலலிதாலாம் தொங்க விட்டுருவாங்க ஆபீசருங்களாம். நீங்க என்னையாவது அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா. திமுக ஆட்சியில அதிகாரிகள் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாரும் நல்லா ஈசிஆர்ல வீடு வச்சுக்கிறாங்க. காலையில நீங்க சென்னையில இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இப்பெல்லாம் உங்களுக்கு முன்னாடிலாம் பீச் ரோடு பிஸியா இருக்கும், மினிஸ்டர் சிஎம் மூவ்மெண்ட் இருக்குன்னு. இப்பெல்லாம் ஃபுல்லாக பாருங்க, எல்லாம் ஈசிஆர் ரோடு தான். E C R to Adyar R A Puram road, இதுதான் நாளைக்கு ஃபுல் விஐபி மூவ்மெண்ட். எல்லா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரும் ஈசிஆர்ல பங்களா.
அங்கேருந்து அவங்க அழகாக வர்றது, ரெண்டு மணி நேரம் பேருக்கு ஆஃபீஸில் வேலை பார்க்கறது, மறுபடியும் போயிடுறது. தனி நபர்கள் சொத்து சேர்க்கிறார்கள். அதிகாரிகள் நாளைக்கு கரெக்டாக இல்லை, மேலிடத்துல அவங்கள சரியாக கட்ட கட்டம் கட்டுறது கிடையாது, எதுவும் செய்யறது இல்லை. அமைச்சர்கள் கட்டுப்பாட்டிலே அந்தந்த சில அதிகாரிகள் இல்லை. கேட்டால் நாளைக்கு நான் சிஎம்கிட்ட பேசிக்கிறேன் நீ போங்கங்கிறாங்க. மினிஸ்டர்ஸ்னாலையும் ஒரு சில உருப்படியாக செய்கிற மந்திரிகள்னாலையும் அவங்களால நாளைக்கு அதிகாரிகளை மீறி வேலை செய்ய முடியறதில்லை. இன்னைக்கு மொத்தமாக ஒரே ஒரு ஒருத்தருக்கு மட்டும்தான் நாளைக்கு பயப்படுறாங்க. அவருக்கும் விஷயம் தெரிஞ்சால் நாளைக்கு பரவாயில்ல, அவருக்கு அவங்களுக்கு மட்டும்தான் பதில் சொல்றதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம்ப்பா அப்படின்னு நினைக்கிறது உதயநிதி மட்டும்தான். வேற எந்த அமைச்சர்களும்
இல்ல, நீங்க இப்ப சொல்ற அந்த உதயநிதி அவர்கள் கூட களத்துல இருக்கிறாரு, களப்பணியில இருக்கிறாரு. ஆஹ் அப்படி இருக்கும்போது அங்க அங்க அவங்களாம் ஃபீல்டுல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வருது. அவர் உட்பட மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, கனிமொழி அவங்க போறாங்க. அவங்க போறதுனால அந்தந்த மா மாவட்ட அதை நிர்வாகிகள் இவங்களாமே களத்துல தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த ப்ராசஸ்லாம் வந்து அது இதெல்லாம் நீங்க எடுத்துக்கலையா? பிளஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட் இதெல்லாம் நிவாரணம் கொடுக்கறது இப்போ கவர்மெண்ட் அவங்க தரப்புல இருந்து செய்யற செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க.
நீங்க நிக்கிறாங்க நிக்கிறாங்கங்கிறீங்க, அவங்க நிக்கலங்கிறது இங்க அவங்க நின்னாங்களா நிக்கலையான்னு பிரச்சனை இல்லை. இங்க பிரச்சனை என்னன்னா தண்ணி நிக்குது, அதுக்கு அவங்க நின்று என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான். எங்கேயுமே கிடையாது. நீங்க நான் உண்மையில
சார் இப்போ சவுத்துல எல்லாம் பெஞ்சது வரலாறு காணாத மழைங்க சார்.
சார், நான் அதே மழை நாளைக்கு சென்னையில பெஞ்சிருந்தா சென்னை என்ன ஆயிருக்கும் தெரியுமா? சிட்டிசன் படம் மாதிரி அத்திப்பட்டின்னு ஒரு ஊரே இல்லாம போச்சுங்க. அது மாதிரி சென்னையும் இல்லாம போயிருக்காங்க. அதே நூத்தி பத்து சென்டிமீட்டர் சென்னை தாங்குமா சொல்லுங்க? அங்கேயுமே இன்னும் இயல்பு நிலைகள் திரும்பல. சார் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நீங்க மீட்பு பணி செய்கிறீங்க, மக்களுக்கு செய்கிறீங்க, அதெல்லாம் நான் கேட்குறேன். அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கல, அதுக்கு நீங்க எந்த பலனும் செய்யலை. அரசாங்கத்தினால் எதுக்கு சார் ஒரு அரசாங்கம் நாளைக்கு பால் கம்பெனி நடத்துறீங்க லாபத்துக்கா? ஆவின்னு ஒரு நிறுவனம் எதுக்காக அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கு? ஆங்கிலேயர்கள் காலத்துல இருந்து அரசாங்க கட்டுப்பாட்டில் டெய்ரி ஃபார்ம்ஸ் வச்சிருக்கிறதுக்கு ரீசன் என்ன? மக்கள் பாதிக்காம எளிமையான மக்களுக்கு நாளைக்கு நல்ல பொருளை கொண்டு போய் தரமாக கொண்டு போய் எளிமையான நீங்கள் ஆரோக்கியா பாலும் மற்ற தனியார் நிறுவனங்கள் விற்கக்கூடிய அளவுக்கு இல்லாமல் லாபம் இல்லாமல் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல இருந்துக்கிட்டு பால் தட்டுப்பாடு, நாளைக்கு அதுலேயும் நாளைக்கு கொழுப்பு சத்தை சே குறைக்கிறது, காசை கூட்டுறது, நாளைக்கு அதையும் நாளைக்கு உள் உள்ளூரில் நாளைக்கு கூடுதல் விலைக்கு விற்கிறது, ஒரு சில இடங்களில் கிடைக்காத அளவுக்கு கொண்டு போய் நாளைக்கு உண்மையிலே அந்த வீடியோலாம் பார்க்குறப்ப நாளைக்கு சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி பா ஒரு பொருள் சாப்பாட்டு பொருளுக்கு அடிச்சுக்கிறாங்க பாருங்க சென்னைன்னு சொல்லி நாளைக்கு போட்டுறப்பெல்லாம் பார்க்குறப்ப எவ்வளோ வேதனையாக இருக்குது. அதெல்லாம் நாளைக்கு அரசாங்கத்தோட பிழை இல்லாமல் நான் நீங்கள் சொல்கிற அதே உதயநிதி வந்து நான் எப்படி வந்தாருன்னு சொல்கிறேன். கார் வரத்துக்கு உண்டான தண்ணி தேங்காத ஒரு ரோடு எல்லாமே அஞ்சு நாளுமே வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களோட ஃபுட்டேஜ் எல்லா நியூஸ் ஃபுட்டேஜ்லையும் பாருங்கள், தண்ணியே இருக்காது ஒரு ரோட்டில். அதில் அவர் ஒரு ரெண்டு காரில் வருவார். அந்த கார்லேருந்து அப்படி இறங்குவார். அங்கே ஒரு ஹட்டு போட்டிருப்பாங்க. அதில் நாலு மந்திரிங்களோட இவர் போய் நிற்பார். ஒரு பத்து பேருக்கு பொருள் கொடுப்பாரு, அதை முடிச்சிருவார். அடுத்தது திரும்பி மத்தியான டைமில் இப்படி முட்டி அளவுக்கு, அதுவும் இடுப்பளவு தண்ணியெல்லாம் அவர் இறங்கவே இல்லை, இறங்க மாட்டார். ஏன்னா அதிகாரிகளுக்கும் தெரியும், அப்படி இறங்கிட்டா அந்த அளவுக்கு தண்ணி தேங்குதுன்னு அவங்க தான் ஏற்றுக்கிட்ட மாதிரி ஆயிரும். முட்டி அளவுக்கு தண்ணி இருக்கிறதுல ஒரு நாலு நாலு வீட்டுக்கு நடக்கிறது, அதோட திரும்பி போயிடுறது. இது என்ன சார் இது?
இது எதுக்கு? களத்துல இருக்கேன் அப்படின்னு நீங்க காட்டுறது முக்கியம் இல்லை. இன்னைக்கும் மக்களுக்கு நீங்க ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறது ஒரு சின்ன விஷயம் வச்சுக்கோங்க. மத்திய அரசோட நிதியிலேருந்து தான் அதை கொடுக்குறீங்க. அதை நாளைக்கு நாங்கள் தான் கொடுத்தோம்னு கிளைம் பண்றதுக்கு இல்லை. ஒரு தவறு நடந்தால், மக்கள் பாதிக்கப்பட்டால், அதை நாளைக்கு பணம் கொடுத்தா நாளைக்கு அவன் மறந்துடுவான்னு நினைக்கிற மனநிலை எவ்வளோ கேவலமான மனநிலைங்க மட்டும் சொல்லுங்க. காசு கொடுத்தா எது வேணாலும் காசு போதும்னு நினைக்குது இந்த கவர்மெண்ட். அவருடைய குடும்பமும் சரி, முதலமைச்சரும் சரி, அவருடைய மகனும் சரி, எல்லாம் பணம் மட்டும்தான் இங்கே எல்லா எல்லாத்தையும் டிசைட் பண்றது. இன்னைக்கு நம்மளை திட்டுறானா நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா ஓட்டுக்கு சேர்த்து கொடுத்தா நமக்கு ஓட்டு போடுவாங்கிற ஒரு மனநிலை. இவங்களோட கான்சென்ட்ரேஷன் பாதிக்கப்பட்டியா நீ
சார், இப்போ பாஜக ஆட்சியில் இருந்தா நம்ம காசு கொடுத்தா தேர்தலுக்காக கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பார்வை கிரியேட் ஆயிடும், அதனால நம்ம காசு கொடுக்க வேணாம் அப்படின்னு முடிவு முடிவெடுப்பீங்களா நீங்க ஆட்சியில இருந்தா?
சார் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க பணம் கொடுங்க, நாங்க அதெல்லாம் வேணாம்னு சொல்ல வரீங்க. இப்போ இன்னும் இப்போ அதை தான் எங்களோட நிதியமைச்சர் கேட்குறாங்க. நீங்க பொங்கலுக்கெல்லாம் கூட நீங்க அக்கௌண்ட்ல தானே பணம் போடுறீங்க, ஏன் இப்போ இப்போ மட்டும் கையில கொடுக்குறாங்கிறீங்க?
அதற்கான விளக்கத்தை சொல்றாங்கல்ல. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர்கிட்ட வந்து மெயின்டெனிங் பேலன்ஸ் இல்லை, சில பேர்கிட்ட ஆயிரம் ரூபாய் போடுறதுக்கே வந்து இப்போ பெரிய பிரச்சனைகள் எழுதிட்டு இருக்கு. ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாய் போடும் பொழுது கூட மெயின்டெனிங் பேலன்ஸ் இல்லாதனால சார்ஜஸ் பிடிச்சிடுறாங்க. ஸோ அவங்களுடைய சிரமத்துக்காக தான் நாங்கள் வந்து ஆறாயிரம் ரூபாய் கேஷாக கையில் கொடுத்துட்டு அவங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் கொடுக்குறோம் அப்படின்றாங்கல்ல.
அப்போல்லாம் மாசம் ஆயிரம் ரூபா லேடிஸுங்களுக்கு போடுறதெல்லாம் நிறுத்திட்டாங்களா?
போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அப்புறம் அப்ப இதெல்லாம் கணக்கு
இப்போ அது அந்த பிரச்சனையை இதுலயும் எழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இது வந்து ஒரு தற்காலிகமா ஒரு முறை கொடுக்கப்படக்கூடிய ஒரு நிதி அப்படிங்கிறதுனால
புரியல. நீங்க அந்த பிரச்சனை நடக்குதுங்கிறீங்க, அதுக்கு ஏதாவது முடிவு கட்டிட்டு நீங்க இதுக்கு வந்தா பரவாயில்ல.
இல்ல மெயின்டைனிங் பேலன்ஸுக்கு பண்றது பேங்கோடைய வேலை, அவன் சார்ஜ் பிடிக்கிறது இதெல்லாம் வந்து பேங்கோடைய வேலை.
சரி, உங்க கணக்குக்கே வரேன்.
இல்ல இது வந்து இல்ல இல்ல ஆறா ஆயிரம் ரூபாய் அந்த நிதி அப்படின்ற விஷயம் வந்து அது ஒரு பக்கம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆறாயிரம் ரூபா போடுறீங்களா, ஐயாயிரம் ரூபா பேலன்ஸ் மெயின்டைன் ஆகுதுல்ல.
ஸோ இதுல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இந்த விஷயத்தை வந்து கன்சிடர் பண்ணி, ஏன்னா இதுலயும் அந்த மாதிரி வந்துடக்கூடாதுங்கிறதுனால அது பண்றாங்கன்னு எடுத்துக்கலாம்ல.
நான் அது நீங்க சொல்லுங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் சரியாக இப்ப நிறையா பெண்கள் வந்து நானே டிவியில பேசுறதெல்லாம் பார்த்தேன். தனித்தனியா கியூ இல்லை. அதாவது ஃபார்ம் வாங்கணும்னாலும் ஒரே கியூ, அந்த ஃபார்மை எழுதி திரும்பி கொடுக்கணும்னாலும் ஒரே கியூ, பணம் வாங்குறவங்களும் ஒரே கியூ, நாளைக்கு அதில் கையெழுத்து வாங்கிட்டேன்னு கையெழுத்து போடுறதுக்கும் ஒரே கியூ. அப்படிங்கிறப்போ ஒரு நீண்ட தூரம் நிற்கிறாங்க. ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஏற்கனவே எல்லாத்தையும் இழந்தவங்களை கொண்டாந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு வீடு நாளைக்கு பால் பாக்கெட்டு தண்ணி வேணும் தான் கொடுக்கல, நிவாரண நிதி வீட்டுக்கு போக வேண்டியதானே, எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதானே. அதை ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க சார்? இதுலேயும் நாளைக்கு கட்சியுடைய நிர்வாகிகள்னால் ஒரு சில பேர்னால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் கொண்டு போய் சேர்க்கப்படாமல் சூழ்நிலை ஏற்படும். ரொம்ப பெரிய இடத்து வீடுகள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் போய் கொடுக்கலனாலும் அவங்க வெளியில வந்து எனக்கு பணம் வரலன்னு சொல்ல மாட்டாங்கங்கிறதுனால அதெல்லாம் அமுக்குவாங்க. இது திரும்பியும் நாளைக்கு இவங்க எதை எதுலலாம் நாளைக்கு கையாடல் பண்ண முடியுங்கிறதுல தான் இவங்களுடைய பயணங்கள் போதே தவிர, அதை தான் நிதியமைச்சர் கேட்குறாங்க. அனுப்பிச்சிட்டேன்னா இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அக்கௌண்ட்ல போட்டிருக்கேன்னு ஒரு நாளைக்கு ஒரு கிளியர் பிக்சர் கொடுத்துட்டு போனான்ல, அதை ஏன் செய்ய மறுக்கிறீங்கன்னா நீங்க ஆயிரம் ரூபா போடுறப்ப அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இல்லை, அது நாளைக்கு குறையுதுங்கிறது அப்ப தெரியல. ஆனா ஆறாயிரம் ரூபா போடுறப்ப அவங்ககிட்ட பேலன்ஸ் இல்லாம அது குறைஞ்சிரும்னா இது எனக்கு லாஜிக்கலா புரியவே இல்லை. நீங்க அது மாதிரி இவங்களோட எந்த செயல்பாடுகளுமே இந்த புயலை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு தேவையானதை செய்யலை. அரசாங்கம் அதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் சரியா செய்யலை. மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் ரொம்ப தவற விட்டாங்க. அதுக்கு அப்பாற்பட்டு இப்போ ரொம்ப எதிர்ப்புகள் அதிகமாயிருச்சு. நான் வெளிப்படையாகவே சொல்றேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு நாளைக்கு ஒரு ஒரு மாசத்துல எம்பி தேர்தல் வருதுன்னா சென்னையை சுற்றி இருக்கிற அஞ்சு பார்லிமெண்ட்ரியும் டிஎம்கேக்கு காலி, டெபாசிட் கூட வராது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலவரம். இது அவங்களுக்கு தெரியும், உளவுத்துறை மூலமா தகவல் போதுங்கிறப்ப அதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இவங்க உடனே நாளைக்கு நிவாரண நிதியை அனௌன்ஸ் பண்றாங்க. சார் அது கவர்மெண்ட் மூலமா அவங்க கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அதை தான் நான் கேட்குறேன். கோவிட் டைம்ல நீங்க எதிர்கட்சியா இருந்தப்ப கூட இறங்கி நின்று நாளைக்கு பொருள்லாம் வீடு வீடா போய் கொடுத்தீங்கல்ல, அதை ஏன் இப்ப கூட உங்க கட்சி சார்பா கொடுக்கறதுக்கு யோசிக்காம கட்சி காசு அரசாங்க காசு எடுத்து நாளைக்கு கொடுக்குற அளவுக்கு தான் யோசிக்கிறீங்களே தவிர நீங்க எங்க களத்துல நின்னீங்க, நீங்க என்ன செஞ்சீங்க? இதையும் நாளைக்கு திரும்பி உங்க கட்சி ஆட்கள்னால ஒரு சில இடங்கள்ல சரியா பட்டுவாடா ஆக ஆகாம பிரச்சனைகள் ஆகும். நீங்க இலவசமா கொடுக்கக்கூடிய பொருட்கள் தவறு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இது. நாளைக்கு ஒரு பிரைபு மாதிரி, நீங்க இதை நான் இப்ப கொடுக்குறேன் நீ பார்த்து செய்யி அப்படிங்கிற மாதிரி தான் நாளைக்கு. நீங்க நல்லா பாருங்க, தேர்தல் ஜெயிச்ச உடனே பொங்கல்லாம் நாளைக்கு உடனே கூட காசு பொங்கல் கரும்புன்னாங்க. அது அடுத்த கவர்மெண்ட் அடுத்த இதுலயே வந்து உடனே வெள்ளம் கிடையாது, கரும்பு கிடையாது, காசை கம்மியாக தான் கொடுப்போம். என்ன அப்படின்னா அப்புறம் வெள்ளம் கொடுத்தா நீங்க உருகுதுங்கிறீங்க, கரும்பு கொடுத்தா கா கா கரும்பு தான் இருக்குதுங்கிறீங்கன்னா, சார் பொருள் தரமாக கொடுக்கணும்னு மக்கள் கேட்குறாங்க. அரசாங்கத்தோடைய வேலை என்ன? அதை கரெக்டாக செய்யறது. நீ தரமாக பொருள் கேட்குற, அதனால உனக்கு பொருளே கிடையாது அப்படிங்கிறது தீர்வா? எதனாலனா அந்த சமயங்களில் தேர்தல் வரல, இப்போ திரும்பி வருது, அப்போ அதனால இறங்குறாங்கிறப்ப இந்த ஆறாயிரம் ரூபாய் எப்படி நம்ம நாளைக்கு அது லஞ்சமாக தானே பார்க்க முடியும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.